சர்வவேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரு. தெய்வ கடாட்சம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய இனிய வணக்கங்கள். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வந்துகிட்டே இருக்கு. நம்ம எல்லாரும் கிருஷ்ண பரமாத்மாவோட பல லீலைகளை கேட்டிருக்கோம். அவரோட ஒரு ஒரு லீலையிலையும் அத்தனை உபனிஷத்களோட சாரமும் அத்தனை வேதத்தோட சாரமும் இருக்கிறத நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சிருப்போம். ஆனா நம்ம யாருக்கும் தெரியாத ஒரு அற்புதமான கிருஷ்ண பக்தருடைய பெருமையை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாள் கதை நமக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வீட்டு புழக்கடையில இருக்கக்கூடிய கிணத்துல கங்கா அஷ்டகத்தை ஜபம் பண்ணி காசியில இருக்கிற கங்கைய பெருக்கெடுத்து வர வச்சாராம். அந்த வீட்டுல அவரோட வீட்டு கிணத்துல பொங்கின கங்கை ஊரையே வெள்ளமாக்கிடுதான். அப்போ திரும்பி அவர் கங்காஷ்டகத்தை ஜபம் பண்ணி கங்கையை சாந்திப்படுத்தி அந்த கிணத்துக்குள்ள அடக்கினார். இன்னைக்கும் வருஷா வருஷம் அவரோட வீட்டுல இருக்கக்கூடிய கிணத்துல அந்த மகான் செய்த கங்காஷ்டக ஜபத்தினால இன்னைக்கும் கங்கை தேவியானவள் அந்த அவர் வீட்டு புழக்கடை கிணத்துல இருந்து வந்துகிட்டே இருக்காங்க. அவர் சித்தி அடைஞ்சு பல வருஷம் ஆனா கூட அவருடைய மகிமைக்கு தரக்கூடிய மரியாதையா கங்காதேவி இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் பல பேர் திருவிசைநல்லூர்ல இருக்கக்கூடிய அவரோட வீட்டுக்கு போயிட்டு அந்த கங்காஜலம் கங்காஜலம்னு எடுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட மகான் இந்த ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாள், திருவிசைநல்லூர் ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாள் அப்படின்னு சொல்லப்படும். இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, சதா சர்வ காலமும் சிவா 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 சிவான்னு சிவபஞ்சாட்சரத்தையும் சிவநாமத்தையும் ஜபம் பண்ணிட்டே இருப்பார். யாராவது போய் அவர்கிட்ட நின்னு எப்படி இருக்கீங்க சுவாமி கேட்டா, நல்லா இருக்கேன் சிவா, நீங்க நல்லா இருக்கீங்களா சிவா அப்படின்னு எதிர்க்க நிக்கிறவரை கூட சிவ சிவா சிவ சிவான்னு தான் கூப்பிடுவார். இதை எடுத்து அங்க வெய் அப்படின்னு சொல்றது கூட இந்த சிவனை எடுத்து அந்த சிவன் கிட்ட வெய் அப்படின்வார். இப்படி எப்ப பாரு சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு சொல்லிண்டே இருக்கக்கூடிய ஒரு மகான் இந்த ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாள். இவரோட மகத்துவத்தை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, காலையில எழுந்துப்பார், தன்னுடைய காலை கடமைகள் எல்லாம் முடிப்பார். முடிச்சதும் தலைக்கு ஜலம் ஊத்தி மடியா குளிச்சுட்டு வந்து நெத்தி நிறைய திருநீர் சாத்திண்டு வீட்டுல வந்து ஒரு சிவலிங்கம் வச்சிருப்பார். அதுக்கு குளிர குளிர அபிஷேக ஆராதனைகள் செய்து ருத்ர திரிசதி அர்ச்சனை செய்து ரொம்ப விமர்சையா தினம் சிவ பூஜை பண்ணுவார். அன்னைக்கும் அதே போல குளிச்சுட்டு வர வந்ததும் பூஜை அறைய பாக்குற அந்த ஸ்ரீதர வெங்கடேஷ ஐயாவாளோட மனைவியானவள் இவர் வழக்கம் போல சிவ பூஜை பண்றதுக்காக அத்தனை ஏற்பாடும் செய்து வச்சிருக்கார். சிவலிங்கத்தை சுத்தம் பண்ணி நேத்து போட்ட பூவெல்லாம் களைந்து புது பூக்கள் போடுறதுக்காக புது பூக்களை தனியா வச்சிருக்கா.
அபிஷேக சாமான்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கா, தூப தீபம் அத்தனையும் ரெடியா இருக்கு. இவர் வந்து பலகையில உட்கார்றார். உட்கார்ந்தவர் பஞ்சாங்கத்தை பாக்குறார். பஞ்சாங்கத்தை பார்த்த போது இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு அவருக்கு தெரியாது. ஆஹா, கிருஷ்ண ஜெயந்தி ஆச்சே, இன்னைக்கு கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணா நன்னா இருக்குமே அப்படின்னு யோசிச்சார். ஆனா எதிர்க்க இருக்கிறது சிவலிங்கம், சுத்தி வில்வ இலைகளும் சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான தும்பை பூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பலவிதமான பூக்கள் இருக்கு. அத்தனையும் சிவனுக்கு பிடித்தமான பூக்கள். சொல்ல போனா கண்ணுல ஒரு துளசி கூட படல. அத்தனையும் சிவனுக்கு தேவையான, சிவ பூஜைக்கு தேவையான அத்தனை வஸ்துக்களும். என்ன நினைச்சாரா, சரி நம்ம சிவ பூஜையே பண்ணுவோம், ஆனா சிவ பூஜை பண்ணும்போது கிருஷ்ணனை நினைச்சு பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணாரா, சிவலிங்கத்தை எடுத்து வச்சுட்டார். சிவலிங்கத்துக்கு என்ன பண்ணார், புருஷ சூக்தத்தை சொல்லி சஹஸ்ர சீருஷா புருஷஹ அப்படின்னு சொல்லி புருஷ சூக்தத்தை சொல்லி அபிஷேகம் பண்ணார். அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதும் அழகா சிவலிங்கத்துக்கு வில்வத்தால கேசவாய நமஹ மாதவாய நமஹ அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தால சிவலிங்கத்துக்கு வில்வத்துல அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கார். இது அந்த அம்மாக்கு தெரியாது. யாரு? இந்த ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாளோட அம்மையாருக்கு தெரியாது. அதாவது அம்மையார்னா அவருடைய மனைவிக்கு தெரியாது. இந்த வீட்டுல இப்படி ஒரு வித்தியாசமான சிவ பூஜை அல்லது கிருஷ்ணர் பூஜை நடந்துட்டு இருக்கும் போது தெருவுல ஒரு ஊர்வலம் போறது. அந்த ஊர்வலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கோவில்ல இருக்க அந்த திருவிசைநல்லூர்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல கிருஷ்ண பரமாத்மாவோட விக்கிரகம் இருக்கு. அந்த விக்கிரகத்துக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா நல்ல அபிஷேக அலங்காரங்கள் எல்லாம் பண்ணி கருட வாகனத்துல எழுந்தருளை பண்ணி அவரை திருவீதி உலாவா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டு போயிட்டே இருக்கும்போது ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாளோட வீடு வருது. அப்படி வீடு வந்ததும் அங்க அந்த கிருஷ்ணரை எழுந்தருளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த வைஷ்ணவர்கள் எல்லாம் சொல்றார், அப்பா இந்த வீட்டுல இருக்கிறவர் பெரிய சிவபக்தர், இவர்கிட்டேந்து நம்ம பெரிய மரியாதை எல்லாம் கிருஷ்ணருக்கு எதிர்பார்க்க முடியாது, ஆகையினால நம்ம போயிடலாம் அடுத்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்றா. உடனே அந்த ஸ்ரீபாதம் தாங்கிகள்லாம் என்ன பண்றா, அந்த கருட வாகனத்தோட கிருஷ்ணனை அப்படியே எடுத்துட்டு அவர் வீடை கடந்து போயாச்சு. இது ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாளுக்கு தெரியறது. இங்க அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கார் சிவலிங்கத்துக்கு வில்வத்தால விஷ்ணுவோட நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கார். வாசல்ல சத்தம் கேட்கறது. சத்தம் கேட்ட அடுத்த க்ஷணம் பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயில்ல இருந்துதான் கிருஷ்ணனை எழுந்தருளை பண்ணி கொண்டு வந்திருக்காருன்னு இவருக்கு தெரிஞ்சது. அந்த பூஜை செய்யக்கூடிய வில்வத்தட்டை கீழே வச்சுட்டு கிருஷ்ணனை தரிசனம் பண்றதுக்கு ஓடி போறார். அப்படி அவர் ஓடி போகிறதுக்குள்ள அந்த ஊர்வலம் போயிடுறது. மனம் நொந்தவராக, சரி நமக்கு இன்னைக்கு கிருஷ்ணர் தரிசனம் கிடைக்கல போல் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணார், வந்துட்டார். திரும்பி வந்தவர் திரும்பி வில்வ இலைகளை எடுத்து சிவலிங்கத்துக்கே கேசவாய நமக மாதவாய நமகன்னு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு நடுவுல அந்த ஊர்வலம் என்ன பண்றது, அடுத்த தெருவுக்கு போயிடுது. அடுத்த தெருவுல இருக்கக்கூடிய அம்மா அந்த கிருஷ்ணருக்கு அர்ச்சனை பண்றதுக்காக ஒரு தட்டு நிறைய துளசியும் தேங்காய் பூ பழம் கற்பூரம் அத்தனையும் எடுத்துட்டு வர. அந்த அத்தனை புஷ்பங்களையும் வாங்கிண்டு அந்த கிருஷ்ணர் கோவில் குருக்கள் கிருஷ்ணனுக்கு அர்ச்சனை பண்றதுக்காக கருட வாகனத்து மேல கிருஷ்ணரை பார்த்தார். கிருஷ்ணர் விக்கிரகம் அங்க காணும். ஊரே அல்லோகல்லப்படுறது, கிருஷ்ணரை காணும், கிருஷ்ணரை காணும், கிருஷ்ண ஜெயந்தி அதுமா கிருஷ்ணனை காணும், கிருஷ்ணனை காணும் அப்படின்னு.
யாருக்கும் ஒண்ணும் புரியல. வீடு வீடா போய் கிருஷ்ண விக்கிரகம் இவா எடுத்துட்டாளா, அவா எடுத்துட்டாளா, அவா எடுத்துட்டாளா, இவா எடுத்துட்டாளான்னு தேடிண்டே இருக்கா. அப்படி தேடிண்டே இருக்கும்போது சாயந்தரம் ஆயிடுறது, சூரிய அஸ்தமனம் ஆயிடுறது. அந்த சமயம் என்ன பண்றாங்க, இந்த தேடின அத்தனை பேரும் இந்த ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாளோட வீட்டுக்கு போய் அவர்கிட்ட விஷயத்த சொல்லி என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு இந்த வைஷ்ணவர்கள் அத்தனை பேரும் இந்த ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாள் வீட்டுக்கு வராங்க. அவர் என்ன பண்றாரு, இன்னும் சிவலிங்கத்துக்கு வில்வத்தால விஷ்ணவே நமக மாதவாய நமகன்னு சிவலிங்கத்துக்கு விஷ்ணுவோட பேரை சொல்லி வில்வத்தால அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கார். அப்படி அவர் பண்ணிட்டே இருக்கிற சமயம் அவருக்கு பக்கத்துல ஒரு உருவம் இருந்துட்டு இருந்ததா. எப்படி இருந்ததா? கேசபாசதிருத பிஞ்சிகா விததி சஞ்சலன் மகர குண்டலம் ஹாரஜாலவன மாலிகா லலித மங்கராகண சௌரபம் பீதச்சேலதிருத காஞ்சி காஞ்சித முதஞ்சதம் சுமணி நூபுரம் ராசகேலி பரிபூஷிதம் தவ ஹி ரூபமீஷ கலயாமஹே. ரொம்ப அழகா பட்டத்திரி சொல்லுவார். கேசபாசதிருத்த பிஞ்சிகா விததி சஞ்சலன் மகர குண்டலம், தன்னுடைய அழகான சுருட்டையான கருப்பு கேசத்தை எல்லாம் அப்படி வாரி பின்னி கொண்டையா போட்டு அது மேல மயில் பீலிய சொருகிண்டு காதுல மகர குண்டலம் போட்டுண்டு கழுத்து முழுக்க ஹாரம் மாலைகள் முதலிய போட்டுண்டு இடுப்புல பீத்த சேலைன்னு சொல்லப்படக்கூடிய பீதாம்பரத்தை கட்டிண்டு ராசக்கிரீடைக்கு தயாரான கிருஷ்ணனை போல ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாள் அப்படி சிவனுக்கு விஷ்ணு நாமத்தை சொல்லி வில்வார்ச்சனை பண்ணும்போது அவர் பக்கத்துல அப்படியே நின்னுட்டு இருக்கார். அந்த கிருஷ்ணனோட திருவுருவம் எது அப்படின்னு கேட்டா, எந்த விக்கிரகத்தை காணும் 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 இவா தேடின்னு இருக்காரோ அந்த கிருஷ்ணன் இங்க பக்கத்துல வந்து இவர் பக்கத்துல நின்னுட்டு இவர் பண்ணக்கூடிய சிவ பூஜை இல்ல இல்ல கிருஷ்ணன் பூஜையை பாக்குறதுக்காக இங்கேயே நின்னுட்டார். இப்பதான் அவளுக்கு புரிஞ்சது ஸ்ரீதர வெங்கடேஷ ஐயாவாள் எப்படிப்பட்ட கிருஷ்ண பக்தர் அப்படின்னு. அவர் பண்ண கிருஷ்ணன் பூஜைய இல்ல சிவ பூஜையை பாக்குறதுக்கு கிருஷ்ணனே வந்துட்டார். என்ன ஒரு அற்புதம் பாருங்கோ. அவர் வீட்டுல கிருஷ்ண ஜெயந்திக்கான ப்ரிப்பரேஷன் எதுவுமே நடக்கல, தினம் நித்தியப்படி பண்ணக்கூடிய சிவ பூஜை தான் இருக்கு. அந்த சிவ பூஜையில கிருஷ்ணனை நினைச்சு சிவ பூஜை பண்ண, அதுக்கே கிருஷ்ணன் அவருக்கு அருள் பண்றதுக்காக அவர் பண்ணக்கூடிய சிவ பூஜையை பாக்குறதுக்கு வந்துட்டார். இது ரொம்ப சமீபத்துல நடந்த ஒரு நிஜமான சம்பவம். இத போல